வாரியார் கிருபானந்த வாரியார் சொன்ன குட்டி கதை. கடவுளை கண்ணால் காண முடியுமா? உன் கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன் ஒரு கேள்வி தம்பி. இந்த உடம்பை நீ கண்ணால் பார்க்கின்றாயா? எனக்கு என்ன கண் இல்லையா? இந்த உடம்பை எத்தனையோ காலமாக பார்த்து வருகிறேன். தம்பி, கண் இருந்தால் மட்டும் போதாது, கண்ணில் ஒளி இருக்க வேண்டும். காது இருந்தால் மட்டும் போதுமா? காது ஒலி கேட்பதாக அமைய வேண்டும். அறிவு இருந்தால் மட்டும் போதாது, அது நுட்பமும் சிற்பமும் அமைந்திருக்க வேண்டும். உடம்பை நீ பார்க்கிறாய், இந்த உடம்பு முழுவதும் உனக்கு தெரிகிறதா? ஆம், நன்றாக தெரிகின்றது. அப்பா, அவசரப்படாதே, எல்லாம் தெரிகின்றதா? என்ன ஐயா, தெரிகின்றது தெரிகின்றது என்று எத்தனை முறை கூறுவது? எல்லாம் தெரிகின்றது. அப்பா, எல்லா அங்கங்களும் தெரிகின்றனவா? ஆம், தெரிகின்றன. முழுவதும் தெரிகின்றதா? முழுவதும் தெரிகிறது. தம்பி, உன் உடம்பின் பின்புறம் தெரிகின்றதா? ஐயா, பின்புறம் தெரியவில்லை. தம்பி, முதலில் தெரிகின்றது தெரிகின்றது என்று சொன்னாய், இப்போது பின்புறம் தெரியவில்லை என்கிறாயே. சரி, முன்புறம் முழு முழுமாவது தெரியுதா? முன்புறம் முழுவதும் தெரிகின்றதே. நிதானித்து கூறு. எல்லா பகுதியிலும் காண்கிறேன், எல்லாம் தெரிகின்றது. தம்பி, முன்புறத்தின் முக்கியமாக முகம் தெரிகின்றதா? தனிந்த குரலில் பணிந்த உடம்புடன் ஐயனே ஐயனே முகம் தெரியவில்லை. குழந்தாய், இந்த ஊன உடம்பின் பின்புறம் முழுவதும் தெரியவில்லை, முன்புறம் முகம் தெரியவில்லை. நீ இந்த உடம்பில் சிறிதுதான் கண்டிருக்கிறாய், இருப்பினும் கண்டேன் கண்டேன் என்று பிதற்றுகின்றாய். இந்த உடம்பு முழுவதும் தெரிய வேண்டுமானால் இரு நிலை கண்ணாடிகளின் இடையே நின்றால் உடம்பு இரு புறங்களும் தெரியும். இந்த ஊன் உடம்பை முழுவதும் காண்பதற்கு இரு நிலை கண்ணாடிகள் தேவைப்படுவது போல ஞானமே வடிவாய் உள்ள கடவுளை காண்பதற்கும் இரு கண்ணாடிகள் வேண்டும். ஒரு கண்ணாடி திருவருள், மற்றொன்று குருவருள். திருவருள் குருவருள் என்ற இரு கண்ணாடிகளின் துணையால் ஞானமே வடிவான இறைவனை காணலாம். தம்பி, திருவருள் எங்கும் நிறைந்திருப்பினும் குருவருள் மூலமே அதை பெற முடியும். திருவருளும் குருவருளும் இறைவனைக் காண இன்றியமையாதவை. மாணவன் தன்னுடைய தவறை உணர்ந்து அவர் காலில் விழுந்தான்.